நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன கதை மூலமாக ஆரம்பிக்கலாம். அந்த கதையை கேட்டு நீங்கள் சிரிக்கலாம், ஆனால் அதில் சிந்திக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு பிச்சைக்காரர் வந்து பிச்சை கேட்கறதுக்காக ஒரு வீட்டுக்கு போகிறாரு. பிச்சை இல்லைன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. ரெண்டாவது வீட்டுக்கு போகிறாரு, அங்கேயும் இல்லைன்னு அனுப்பி விட்டுறாங்க. மூணாவது வீட்டுக்கு போகிறாரு, அங்கேயும் இல்லைன்னு அனுப்பி விட்டுறாங்க. நாலாவது ஒரு வீட்டுக்கு போய் அம்மா பிச்சை அப்படின்னு கேட்குறாரு. அந்த வீட்டுக்காரர் நாயை அவுத்து விட்டு அந்த பிச்சைக்காரை துரத்த விடுறாரு. அந்த பிச்சைக்காரர் போய் கீழே விழுந்துடுறாரு. மறுபடியும் எந்திரிச்சு அஞ்சாவது வீட்டுக்கு அவர் ஒரு இடத்துக்கு பிச்சை கேட்க போகும்போது அவர் எடுக்கக்கூடிய அந்த தொழில் பிச்சை அப்படின்றத மறந்து இந்த வீட்டில் நாய் இருக்கா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடறாரு. ஸோ ஒரு 3 வீட்டில் ஒரு பிரச்சனையை சந்தித்த உடனே அவர் நாலாவது வீட்டில் போய் அவர் எடுக்கிற தொழில் பிச்சை என்பதை மறந்து நாய் இருக்கான்னு கேட்டு அவருடைய தொழிலையே மாறிடுது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நாம் ஒரு ஆன்லைன் ஜாப்பாக இருக்கட்டும், ஒரு ஆஃப்லைன் ஜாப்பாக இருக்கட்டும், அது எந்த தொழில் செஞ்சாலும் சரி, நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி ஒரு கருத்தை பற்றி மற்றவங்ககிட்ட சொல்லும் பொழுது ஒருத்தர் வேணும்னுவாங்க, ஒருத்தர் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் நம்மளைய அவாய்ட் பண்ணுவாங்க. அதையெல்லாம் பண்ணாமல் அந்த பிச்சைக்கார நாய் இருக்குதா அப்படின்னு கேட்ட மாதிரி நம்ம இவங்ககிட்ட பேசலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நம்ம பேச வந்ததை விட்டுட்டு வேறு விஷயங்களை பேசவே கூடாது. நம்ம எடுத்த கொள்கையில் எப்பயுமே ஒரே மாதிரியாக இருந்து அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் நம்மளால் வெற்றி பெற முடியும். பல விஞ்ஞானிகள் எல்லாருமே அவங்க செய்த செயலில் பல முறை தோற்றிருந்தாலும் அதுக்கு கடைசியாக அவங்க ஏதாவது ஒரு வகையில் வெற்றி பெற்றிருப்பாங்க. அப்படி தான் இன்றைக்கி நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு மின்சார பல்பாகட்டும், ஒரு ஏரோப்ளான் ஆகட்டும், ட்ரெயின் ஆகட்டும், எல்லாமே பல தோல்வியின் மூலிமா தான் ஒரு வெற்றியாக நம்ம இன்றைக்கி எல்லாமே அதை பயன்படுத்திட்டு இருக்கிறோம் அப்படின்றத இதை மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் நேற்று டைம் சேவரை ரொம்ப லேட்டாக ஓப்பன் ஆச்சு. எல்லாத்துக்குமே ரொம்ப கடுப்பிடிச்சிருக்கும். ஒரு சில நேரங்களில் இதெல்லாம் நாம் பொறுத்து தான் ஆகணும். எல்லாருமே அவங்கவுங்க டைம் சேவரை தேர்ந்தெடுத்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய நபர்கள் மெசேஜ் போட்டிருந்தீங்க, நான் 4 ஸ்டார் 8 ஸ்டார் 2 ஸ்டார் எடுத்துன்னு சொல்லிட்டு. ஸோ டைம் சேவர் எடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். எடுக்காதவங்க இந்த மாதத்துக்குள்ளார ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் டைம் சேவர் எடுக்கலாம், 1800 அச்சீவ் பண்ணலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா, போன வாரம் ஆகஸ்ட் மாதம் யாரெல்லாம் வித்ட்ரா போட்டிருந்தீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எந்த தேதி முதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்தில் எந்த தேதி முதல் இங்கே போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரே நிமிஷம் இருங்க, நான் பார்த்து சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய நபர்களுக்கு இந்த சந்தேகம் இருக்குது, நான் இத்தனாம் தேதி போட்டேன் எனக்கு அமௌண்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஆகஸ்ட் மாதம் வந்து நீங்கள் வந்து 1ஆம் தேதி போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 12ஆம் தேதியிலே இன்றைக்கி நைட்டுக்குள்ளார கண்டிப்பாக அமௌண்ட்டு வரும். ஏற்கனவே நிறைய நபர்களுக்கு வந்துருச்சு, எனக்கும் வந்துருச்சு. நீங்கள் போட்ட அக்கௌண்ட் நம்பர், IFS கோடு எல்லாம் கரெக்டானா கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டுக்குள்ளார வரும். அப்படி வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் முதல்ல செக் பண்ண வேண்டியது உங்களுடைய பேங்க் டீட்டெயிலை தான் செக் பண்ணணும்.
அந்த வேலெட்டில் போனீங்கன்னா ரெடீம் கேஷ் வேலெட்னு இருக்கும். அதில் ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் போட்ட அக்கௌண்ட் நம்பர் IFS கோடு இருக்கும். அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த பேங்க் பாஸ்புக்கை பார்த்து போட்டிங்களோ அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், ரைட்டாக தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே ரைட்டாக இருக்குதுன்னு சொன்னால் நம்ம நிறுவனத்துக்கிட்டே கேட்கலாம், அதுக்குண்டான எவிடன்ஸை கொடுத்து. தப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம 300 ரூபாய் பே பண்ணி அந்த பெனால்ட்டியை கட்டி சரி பண்ணிக்கிட்டு மீண்டும் அடுத்த மாதம் போட்டு நம்ம வித்ரா எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இந்த அடுத்த விஷயம் என்னென்னா, எந்த நாளில் வித்ரா போட்டால் எந்த நாளில் கிடைக்குன்னு நிறைய நபர்களுக்கு தெரியறதில்ல. எம்டி சார் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்காரு, நானும் யூடியூப்பில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நம்ம ஆளுங்க அதெல்லாம் பார்க்குறதே இல்லை, ஸ்கிப் பண்ணுறது மூலிமா இதெல்லாம் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதில்ல. உதாரணத்துக்கு இப்போ ஆகஸ்ட் மாதத்தில் 1ஆம் தேதி போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த காலண்டரை பாருங்கள், 1ஆம் தேதி போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் தேதிக்குள்ளே வரும். அதாவது 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும். அடுத்ததாக நீங்கள் இப்போ ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி போடுறீங்கன்னா 6ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் யாரெல்லாம் வித்ட்ரா கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு மறுபடியும் எப்போ வரும்னா அடுத்த 19ஆம் தேதிக்குள்ளார உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வரும். இதுதான் நிறுவனத்தினுடைய சம்பளம் போடக்கூடிய மெத்தேடு. அது தெரியாத நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை திங்கமெல்லாம் போட்டுட்டு எனக்கு 10 நாள் ஆச்சு 12 நாள் ஆச்சு வரலன்னு சொல்லிட்டு உங்களுடைய அப்லைனு டவுன்லைனு அத்தாரிட்டி விருப்பம் எங்கே ஃபோன் நம்பர் கிடைக்குது எல்லாத்துக்கும் எடுத்து ஃபோன் பண்ணுறீங்க. ஸோ எல்லோரும் உங்களுக்கு தேவையான பதிலை சொல்லுவாங்கன்னா ஆல்ரெடி வீடியோவிலே சொல்லப்பட்டது தான். அதனால் இது சார்ந்து நீங்கள் யாருக்கிட்டையும் பதில் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கேட்டாங்களே இது கூடவே தெரியாதா அப்படின்ற மாதிரி ஒரு பதில் தான் கிடைக்கும். அதனால் எப்பயுமே நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் வித்ரா போட்டிங்கன்னா அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளார எப்போ வேணாலும் வரும். சில பேர்த்துக்கு வியாழக்கிழமையே கூட வந்திருக்கும், வெள்ளிக்கிழமை கூட வந்திருக்கும். என் நண்பருக்கு வந்துருச்சு, அக்கத்து வீடு பக்கத்து வீட்டுக்கு வந்துருச்சு, எனக்கு வரல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு வந்தால் நம்மளுக்கு வராமையே போக போகுது. இல்லை நிறுவனம் இவங்க இவங்க தான் போடணும் சம்பளம் அப்படின்னு எதனா பார்த்து போடுறாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. இல்லை, சனிக்கிழமை நைட்டு 12 மணி வரைக்கும் டைம் உண்டு. அதுக்கப்புறமும் சில நபர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் கூட வரலாம். அப்பயும் வரல, எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா நிறுவனத்துக்கிட்ட முறையிடலாம். ஸோ இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். அதே மாதிரி நிறைய நபர்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பின் வாலெட்லேருந்து பிஎம் பின் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஆகஸ்ட் 1லேருந்து பண்ண முடியாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். என்ன காரணத்துக்காக பண்ண முடியாதுன்றதை சொல்லியிருக்கிறாங்க. அவரை கேட்டால் நான் சரியாக வீடியோவை கவனிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி ரொம்ப அலட்சியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கீழே இருக்கிற ஒரு டவுன்லைன் மக்கள் இந்த டவுட்டை கேட்டாங்கன்னா நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? உங்களுக்கு அந்த நபர்களுக்கு உங்களுக்கு மேலே எப்படி நம்பிக்கை வரும்? நிறுவனத்து மேலே எப்படி நம்பிக்கை வரும்? அப்புறம் எப்படி உங்களுக்கு கீழே அவங்க அப்டேட் ஆவாங்க? நீங்கள் எப்படி முன்னேறுவீங்க? நீங்கள் செய்கிற செயலில் முதல்ல நீங்கள் கரெக்டாக இருக்கணும். சரிங்களா? வித்ரானா இந்த தேதியில் போட்டால் இந்த தேதி வரைக்கும் யாரும் அதை பற்றி கவலையே படக்கூடாது. அக்கௌண்ட் நம்பர் IFS கூட கரெக்டாக போட்டிங்களா வரும், அவ்வளோதான். அதோடு விட்டுருணும். அதை விட்டுட்டு நம்ம இப்போ ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி போட்டிருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி 15ஆம் தேதி வந்தாவே எனக்கு அமௌண்ட் வரல, ஒரு வாரம் ஆச்சு ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் ஒரு பேசிக்கான விஷயம். இதை வந்து வருஷம் ஃபுல்லாக நம்ம கேட்டுக்கிட்டே எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த நாள் போட்டால் இந்த நாளுக்குள்ளார வருமா வரும் அப்படின்ற ஒரு முறையை மனசில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நாம் யூடியூப்பில் சொன்ன விஷயத்தையே மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருந்தாலே எல்லாத்துக்கும் போர் அடிச்சிரு இல்லையா, என்ன இவர் சொன்னதே மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. ஆனால் அதையும் தாண்டி ஒரு நாளைக்கு 10-15 மக்கள் கேட்ட கேள்வியை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பழைய வீடியோலாம் இருக்குது, போய் பாருங்கன்னா யாரும் பார்க்கறதில்ல. நிறைய பேர் சார் இதுக்கு ஒரு வீடியோ போடுங்க சார், அதுக்கு ஒரு வீடியோ போடுங்க சார் அப்படின்னு வீடியோ போடுறது ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ பழைய உறுப்பினர்கள்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு இதே விஷயம் திரும்பி திரும்பி வருது அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அதனால் இந்த பேசிக்கான விஷயங்களை எல்லாத்தையுமே நீங்கள் சரியாக தெரிஞ்சுக்கங்க, உங்களுடைய டவுன்லைன் மக்களுக்கு கைட் பண்ணுங்கள். அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா, மைவி த்ரேட்ஸ் எப்பயும் சொல்கிற வார்த்தை தான், அடுத்தடுத்து நிறைய முன்னேற்றங்களை நோக்கி போய்கிட்டு இருக்குது. அதில் யாரெல்லாம் சீக்கிரமாக நீங்கள் ஒரு பிளானை அப்டேட் பண்ணி உங்களுக்கு கீழே ஆட்களை ரெஃபர் பண்ணி நீங்கள் சீலிங்கை முடிக்கலாம், அல்லது நீங்கள் பிஎம்ல இருந்து கூட ஆட்களை டீமை ரெடி பண்ணி ஸ்டோரில் விற்கக்கூடிய பொருளை வாங்கி உங்களுடைய இன்கம் அதிகப்படுத்தலாம். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. வாய்ப்பு உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க, அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்களோ அது பிரகாரம் உங்களுக்கான வெற்றி கிடைக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணுங்கள். புதிய நபர்கள் மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரெட்ஸில் இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரெட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.